வணக்கம், welcome to Premi hand craft. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிராஸ்கட் sivankan koodai விற்பனைக்கு தயாராக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் பை பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு ரெண்டு கூடை தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கலர் வந்து apple green with red rose colour, நல்ல ஒரு வைப்ரண்ட் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப அழகாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது வந்து 5x5, 5க்கு 5 கட்டோன்னு சொல்லுவோம். அதில் வந்து கிராஸ் கட்டில் sivankan pattern போட்டிருக்கோம். ரொம்ப நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. Colour combination red rose with green apple. இது வந்து டீலக்ஸ் ஒயரில் தான் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பேஸ் நல்லா அகலமாக போட்டிருக்கேன். ஒரு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிற அளவுக்கு இருக்கும். இல்லை லன்ச் எடுத்துகிட்டு போகிறதுனாலும் நீங்கள் லன்ச் ஆஃபீஸ்க்கு போகிறவங்க லன்ச் எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு சைஸ் கூட. ஹேண்டில் நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளே நல்லா திக்காக ஒயர் கொடுத்து 8 ஒயர் கொடுத்துருக்கேங்க. நல்லா திக்காக கொடுத்து மேலே 3 ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கோம். ரொம்ப நீட் ஃபினிஷிங் அழகாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். பேஸ்கெட் நல்லா டைட்டாக போட்டிருக்கோம். எப்போதுமே வந்து பேஸ்கெட் சிவன் கண்ணெலாம் டைட்டாக போடும்போது உங்களுக்கு நீண்ட நாளைக்கு உழைக்கும். இதோட அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸ் பார்க்கலாம். ஹைட் வந்து 10 இன்ச் இருக்குது. லென்த்து வந்து 11 இன்ச் இருக்குது. வித்து வந்து 5 இன்ச்சஸ் இருக்குது. இது ஒரு நல்ல கலர் காம்பினேஷனுங்க. சூப்பராக இருக்குது. நமக்கு உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு இல்லை, நேரில் பார்க்கும்போது இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாகவே இருக்குது. நல்ல டைட்டாக போட்டு நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன் பேகு உங்களுக்கு. இதுக்கு வந்து தேவைப்படுறவங்க உடனே பை பண்ணிக்கோங்க. 2 கூடை மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. நம்ம சேனலில் ரெடி டு சேலில் நான் அப்பப்போ கூடைகள் போட்டுட்ருக்கேன். நல்ல வரவேற்பு கொடுக்குறீங்க, ரொம்ப thanks. தேவைப்படுறவங்க உடனே பை பண்ணிக்கோங்க, சரிங்களா? உள்ளுக்குள்ளே பாருங்கள், நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்பேன். பேஸ்கெட் நல்லா ஸ்பேசியஸாக அகலமாகவே கொடுத்துருக்கோம், சரிங்களா? இது ஒரு கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கூடை ரெடியாக இருக்குது. இது வந்து லீஃப் க்ரீன் வித்து மாம்பழ மஞ்சள், சரிங்களா? இதுவும் 5x5 தான் பேட்டர்னில் போட்டிருக்கோம். ஃபுல்லி கிராஸ் கட் கூட. நார்மல் கூடையை விட கிராஸ் கட் கூட நீண்ட நாளைக்கு உழைக்கும். இதோ அதுவும் சிவன் கண்ணில் கிராஸ் கட்டுங்கும்பொழுது இன்னும் நெருக்கமாக இருக்கும் உங்களுக்கு கூட. நம்ம நார்மலாக வந்து பேசிக் நாட்டில் போடுற கூடையை விட நார்மலாக சுற்று ஒயர் கொடுத்து கொடுத்து சிவன் கண் போடுறத விட இது கிராஸில் சிவன் கண் போடுற கூட ரொம்ப நாளைக்கு உழைக்கும், நல்லாயிருக்கும். இதுவும் வந்து ஹைட்டு வந்து 10 இன்ச்சஸ் இருக்குது. லென்த்து வந்து 11 இன்ச்சஸ் இருக்குது.
வித்து வந்து 5 இன்ச்சஸ் இருக்குது. சரிங்களா? இதனுடைய அவுட்புட் மெஷர்மெண்ட்டை சொல்லிட்டேன். இதனுடைய கட்வயர் மெஷர்மெண்ட்டை நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா மொத்தம் 62 கட் வயர். எல்லோவில் வந்து 32 கட் வயரு, க்ரீனில் வந்து 30 கட் வயர் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஈச் கட் வயரோட மெஷர்மெண்ட் வந்து 10.5 ஸ்கேல் அளவு. நான் யூஸ் பண்ணுற ஒயருக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். நீங்கள் என்ன பிராண்டு, திக்காக இருக்கா தின்னாக இருக்கா ஒயரு, அதை பொறுத்து நீங்கள் மெஷர்மெண்ட்டில் ஒரு 1/4 இன்ச்சு கூட்டியோ குறைச்சோ எடுத்துக்கோங்க. இது நான் சன் பிராண்ட் ஒயரில் நான் என்னோடய சேனலில் சேல்ஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதில் எடுத்திருக்கேன். பேஸ் வந்து 17 லைன் போட்டிருக்கேன். சரிங்களா? எப்போதுமே வந்து ஒரு 17 லைன் போட்டால் தான் நல்லா பேஸ்கெட் வந்து அகலமாக கிடைக்கும். 17 லைன் போட்டிருக்கேன். சென்ட்ரு நாட்டை விட்டுட்டு அப் அண்ட் சைடை வந்து 6 வரிசையும் டவுனில் 6 வரிசையும் போட்டிருக்கேன். அழகாக கலர் காம்பினேஷன் எல்லா இடத்துலையும் ஈவனாக 5 × 5 வர மாதிரி போட்டிருக்கோம். ரொம்ப நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒயர் கூட இப்போது 2 அவைலபிளாக இருக்குது. அந்த red rose with green apple colour, இது வந்து லீஃப் க்ரீன் வித்து மாம்பழ மஞ்சள் கலர். இது ரெண்டும் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இது தவிர நம்மக்கிட்ட இதில் ப்ரிப்பேர் பண்ணுற ஒயர்ஸ் எல்லாமே நம்ம சேல் பண்ணுறோம். டீலக்ஸ் ஒயரில் 32 கலர்ஸ் கிடைக்கும். கிளாஸ் ஒயரில் 25 கலர்ஸ் கிடைக்கும். 50-50யில் 15 கலர்ஸ் கிடைக்கும். டிஸ்கோவில் 15 கலர்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பேஸ்கெட் வேணால் உடனே ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் பை பண்ணிக்கோங்க. அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டு குயிக்காக இப்போதைக்கு 2 பேஸ்கெட் இருக்குது, நீங்கள் பை பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நான் அப்பப்போ என்ன பேஸ்கெட் வந்து ஆர்டர் எடுக்கிறேனோ அதில் ஒரு 2 பேஸ்கெட்டுக்கு மெஷர்மெண்ட் போட்டு நான் அப்படியே ரெடி டு சேல்லையும் போடுறோம். நீங்கள் வேணுங்கிறவங்க பை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.